எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கன்னா ஆலுவாவில் இருக்கிற ஒரு Shiva temple, Aluva Manapuram. Aluva மணப்புறத்தில் இருக்கிற சிவன் கோயில். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக நான் போடுறேன்னா, பார்த்தீங்கன்னா நிறையா சபரிமலை சீசன், சபரிமலைக்கு போகிறவங்களாம் வருவாங்க. அப்படியே நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க. ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கமாலி காலடி ரோட்டில் வழியாக போயிடுவாங்க. ஸோ நம்ம இங்கே ஆலுவா ரூட் வந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் அதிகமாகும். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு தங்கிட்டு நீங்கள் காலையிலும் கூட போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது, ஏரியா இருக்குது. நல்ல ஒரு உங்களுக்கு பார்த்தா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்தி வர மாதிரி ஒரு இருக்கிற மாதிரி ஒரு கோயில். சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்ல ஒரு பெரிய ரிவர் இருக்குது, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக போகலாம். நல்லா உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்ல வசதி இருக்குது. ஸோ இங்கே வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கோயிலோட முன்பாகம். கோயில் வந்து இங்கே இருக்கும், கோயிலோட முன்பாகம். அதே மாதிரி அந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு ரிவர் இருக்குது, ஆலுவா ரிவர் ஆறு, அதே மாதிரி பெரியார் ஆறு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஹால் இருக்குது. ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறவங்க உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில டைம் அன்னதானம் போடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து இப்போ வந்து தனியாக இப்போ கோயில் வரனால பாத்ரூம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து படுத்துக்குவாங்க. நிறைய நிறைய பேர் வராங்க, நிறையா கோயிலுக்கு வராங்க, சபரிமலைக்கு போகிறவங்க இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சாமி கும்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி 2 டீ ஷாப்பு இங்கே புதுசாக இப்போ வந்து இந்த மலைக்கு வரக்க வேண்டி சபரிமலை சாமிக்கு வேண்டி தனியாக 2 டீ கடை அந்த மாதிரி டிஃபன் அதுக்கு வேண்டி தொடங்கியிருக்காங்க. நைட் ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இங்கே இருக்கிற வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ மழை சீசன் வர்றதுக்கு வேண்டி இங்கே தனியாக உள்ளாங்க கட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி நார்மலாக இங்கே ஒரு ஆலுவாலேயே அந்த ஆப்போசிட்லேயே அந்த பார்க்கிங் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்ம பாத்ரூம் இருக்கும். அந்த சைடு அது கொஞ்சம் தள்ளி இருக்கும். அந்த சைடு லைட்டு எரியுது பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. நீங்கள் ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த கோயில் இருக்கிறது தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ சின்ன வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வரமா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க. நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.